இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், எனினும் உம்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன். எரேமியா இறைவாக்குகள் அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பது. பாபிலோனியாவில் வாழ்ந்த யூத அரச குடும்பத்தார் கடவுளை மறந்துவிட்டு வேற்று தெய்வங்களுக்கு தூபம் காட்டுகின்றார்கள். தங்களுடைய கைவேலைப்பாடுகளுக்கு அவர்கள் பலி செலுத்துகின்றார்கள். இந்த தீய செயலை கண்ட இறைவன் உண்மையிலேயே அவர்கள் மீது கோபம் கொள்கின்றார். அதனால் அவர்களுக்கு இறைவாக்கு உரைப்பதற்காக எரேமியா இறைவாக்கினரை தேர்ந்தெடுக்கின்றார். இவர்கள் எரேமியாவுக்கு எதிராக நிச்சயமாக அவர்கள் சண்டை போடுவார்கள், அவரை எதிர்ப்பார்கள் என்ற சூழ்நிலையில கடவுள் அவர்களுக்கு தெரிகின்ற வகையில் எரேமியாவை உறுதிப்படுத்துகின்ற சொல்லாக இந்த வார்த்தைகள் அமைகின்றன. இது விவிலிய பின்னணி. நம்முடைய வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது நாம் கடவுள் நம்மை உண்மையாக அன்பு காட்டி வழிநடத்தி வருகின்றார். வாழ்வில் பல சோதனைகளை நாம் சந்திக்கின்றோம். பல வேளைகளிலே நாம் நிலை தடுமாறி செல்லுகின்றோம். அவ்வேளைகளை கடவுளை மறந்து நாம் வாழ்கின்றோம். வேற்று தெய்வங்களுக்கு வேற்று தெய்வங்களுக்கு நாம் உண்மையிலேயே அவர்கள் நல்லது செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை நாடி செல்லுகின்றோம். ஆனால் அதை பார்த்து இறைவன் நம் மீது உண்மையிலேயே வருத்தப்படுவார். எனவே உண்மை கடவுளை நாம் அன்பு செய்ய, அந்த உண்மை கடவுளை நாம் நம்பிக்கையோடு பற்றி கொண்டு வாழ நமக்கு இந்த வசனமானது உண்மையிலேயே ஒரு உறுதியை கொடுக்கின்ற வசனமாக இருக்கின்றது. நம்மை நல்வழிப்படுத்துகின்ற இறைவனும் நம்மை நல்வழியில் நடத்தி செல்கின்ற திருச்சபை தலைவர்களுக்கும் நாம் உண்மையிலேயே கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக நடப்போம். எங்களை அன்போடு நேசிக்கின்ற இறைவா, இந்த உலகம் காட்டும் பாதையை விட்டு நீ காட்டுகின்ற பாதையில நாங்கள் நடக்க எங்களுக்கு உறுதி உறுதி தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.